விருதுநகர் சரஸ்வதி அம்மாள் லயன்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நேற்று இரவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புத்தாண்டு தினம் கொண்டாட்டம் நடைபெற்றது. இதனையொட்டி லயன்ஸ் குரூப் நிர்வாகிகள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் லயன்ஸ் கிளப் மாவட்ட கவர்னர் தலைமையில் நடைபெற்றது. விருதுநகர் சரஸ்வதி அம்மாள் லயன்ஸ் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நேற்று இரவு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புத்தாண்டு தின கொண்டாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு லயன்ஸ் கிளப் மாவட்ட கவர்னர் பிரான்சிஸ் ரவி மற்றும் மாவட்ட முதல் பெண்மணி பிரமிளா ரவி ஆகியோர் தலைமை தாங்கினர். மேலும் நிகழ்ச்சியில் ஹன்சிகா தலைவர் முத்து சங்கர், செயலாளர் ஸ்ரீமன் ரவி நாராயணன், வட்டார தலைவர் குமரவேல், பொருளாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் லயன்ஸ் கிளப் நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் புத்தாண்டு தின விழாவில் கலந்து கொண்டனர். லயன்ஸ் கிளப் மாவட்ட கவர்னர் பிரான்சிஸ் ரவி அவர்கள் பேசும்போது கடந்த நாட்களில் லயன்ஸ் கிளப் செய்த பணிகள், இனிமேல் செய்ய வேண்டிய பணிகள் குறித்து நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்களுக்கு எடுத்துரைத்தார்.
என் மீது ஒரு நம்பிக்கை கொண்டு நீங்கள் ஆளுநராக தேர்ந்தெடுத்தீர்கள். நீங்கள் கொண்ட நம்பிக்கை வீண் வீண் போகக்கூடாது. இதற்கு மேலாக ஒன்றை செய்ய வேண்டும், எப்படி செய்யலாம் என்ற ஒரே சிந்தனையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். கண்டிப்பாக வரும் ஆண்டு அற்புத ஆண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அனைவர் வாழ்விலும் மறுமலர்ச்சி ஆண்டாக திகழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து.